பேசணும்னு வந்திருக்கு. இப்போ அது சம்மந்தமாக ஐயாட்ட போய் பேச போகிறேன். நீங்கள் கேட்குற மாதிரி நாற்பத்தஞ்சு வருஷமாக ஐயா கூட இருக்கிறேன். சங்கத்தில் ஆரம்பித்த காலத்துலேருந்து, சங்கம் தொடங்குவதற்கு முன்பும் அதற்கு முன்பு இருந்து சமூக நற்பணி மன்றம், அதிலிருந்து அப்புறம் வன்னியர் சங்கம், பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து பயணித்து வருகிறேன். என்னுடைய விருப்பம், ஆசை, எதிர்பார்ப்பெல்லாம் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நான் நினச்சது, இன்றைக்கும் நினைக்கிறது, நாளைக்கும் நினைக்கிறது, ஐயாவும் சென்னை எங்கள் அன்புமணியும் இருவரும் ஒற்றுமையாக செயல்பட வேண்டும், கட்சியை பலப்படுத்த வேண்டும்.
மைக் இருக்க இருக்க கீழே எடுத்துன்னு வராரு.
இப்போ தேர்தல் நெருங்கி வருகிற காலத்தில் ஒற்றுமையாக செயல்பட்டு தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம்.
உள்ளார நீட்டு மைக், உள்ளார நீட்டு. லைவ் பேக் எடுத்துட்டு போயா, லைவ் பேக் எடுத்துட்டு போயா, போயா. செல்லில் எடுத்துன்னு உட்காந்துருக்கு.
அது சம்மந்தமாக தான் பேச போகிறேன்.
சரிங்க சார்.
பேச வந்துடும் பேச இருவரும் ஒன்று ஒற்றுமையாக ஒன்றுபட்டு செயல்பட வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம், ஆசை.
சரிங்க சார், பேசிட்டு சொல்கிறேன்.
அதை தான் பேச போகிறேன்.
சரிங்க சார்.
பொ- பொதுக்குழு கூட்டி தான் நீங்கள் வந்து இந்த முடிவு எடுக்கப்படும்.
நான் பேசுகிறேன், பேசிட்டு சொல்கிறேன்.
ஆனால் திடீர்னு என்ன அறிவிச்சிருக்கிறாரு.
நான் நிறைய.